Hi students, welcome to I K S Academy. நம்ம இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜெனரல் தமிழ், தமிழ்ல அயர் சொற்கள் பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ எல்லாரும் குரூப் ஃபோருக்கு சின்சியரா படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆர் ஒரு செவன் மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த அயர் சொற்கள் வீடியோ பாருங்க. ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு ஒரு ரிவிஷனா இருக்கும், புதுசா பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க கிளாஸ்க்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் அயர் சொற்கள்ல இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கிற அயர் சொற்கள். திருவரங்கம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஸ்ரீரங்கம். திருச்சிற்றம்பலம் சிதம்பரம். திருமுறைக்காடு வேதாரண்யம். திருமுதுகுன்றம், திருமுதுகுன்றம்னா என்னப்பா? பழமலை, விருத்தாச்சலம். அங்கையர்கண்ணி மீனாட்சி. தர்ம சம்வர்த்தினி அறம் வளர்த்தாள். ரவுத்திர துர்க்கை எரிசின கொற்றவை. ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர். கட்க நேத்ரி வாழ்நெடுங்கண்ணி. விசாலாட்சி நீல்நெடுங்கண்ணி. மதுர வசனி தேன்மொழி பாவை. சரிங்களா? விருத்தகிரீஸ்வரர். ஓகேங்களா? விருத்தகிரீஸ்வரர்னா யாருங்க சொல்லுங்க? விருத்தகிரீஸ்வரர் சொல்லுங்க. விருத்தகிரீஸ்வரர் யாருங்கிறத நீங்க இப்ப கமெண்ட் பண்ணணும். அடுத்து வீணா மதுர பாஷினி யாழினும் நன்மொழியால். சொர்ணபுரீஸ்வரர் செம்பொன் பள்ளியார். ஓகேங்களா? ரைட், கண்டுபிடிச்சிருப்பீங்களா? ரைட், ஃபைனலா ஆன்சர் பார்க்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்களுக்கு நான் லாஸ்ட்ல சொல்றேன். ரைட், ஒரைசா, குமாரி, கரோரா, கபிரில், சோபட்னா, திண்டிஸ், மதோரா, முசிரிஸ் இதெல்லாம் எந்த மொழி சொற்கள் கேட்டா கிரேக்க மொழி சொற்கள். ரைட்டுங்களா? ஒரைசா அரிசி, குமாரி குமரி, கரோரா கருவூர், கரூர் கிடையாது கருவூர், கபிரில் காவிரி, சோபட்டினம் சோபட்னா, தொண்டி திண்டிஸ், மதுரை மதோரா, முசிறி முசிரிஸ். இப்ப நமக்கு வேற எப்படி இதுல கொஸ்டின் கேட்பாங்கன்னா, கபிரில் என்பது எந்த மொழி சொல் அப்படின்னு கேட்டுடலாம். அவ கபிரில் என்பது கிரேக்க மொழி சொல். கிளியராங்க? இந்த மாதிரி அப்ப ஒரு பிற மொழி சொல் கேட்டாங்க, அயர் சொல் கேட்டாங்கன்னா அதுக்கான தமிழ் அர்த்தமும் தெரிஞ்சுக்கணும், அது எந்த மொழி சொல்லுன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப அந்த மாதிரிதான் நம்ம வரிசையா பார்ப்போம் பாருங்க. அபிப்பிராயம், அபூர்வம், சபதம், செருக்கு, தினசரி, பூஜை, நற்பேறு, ஆனந்தம். இதெல்லாம் எந்த மொழி சொல் சார்னு கேட்டீங்கன்னா சமஸ்கிருதம். இதெல்லாம் எந்த மொழி சொல்லுப்பா? சமஸ்கிருத சொல். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேட்கிறோம் நீங்க, சபதம் என்பது எந்த மொழி சொல்? சமஸ்கிருதம். பூஜை என்பது எந்த மொழி சொல்? சமஸ்கிருதம். அபூர்வம் என்பது எந்த மொழி சொல்? சமஸ்கிருதம். அப்ப சமஸ்கிருதம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்ப இதை எப்படி சார் ஷார்ட்கட்டா எத்தனை சொல்லை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபிங்கிற பொண்ணு அபூர்வமா ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அபிங்கிற பொண்ணு அபூர்வமா ஒரு சபதம் எடுக்கிறாங்க, நான் பத்தே நாள்ல சமஸ்கிருதம் முடிச்சிடுறேன்னு. ஓகேங்களா? எப்படி நான் பத்தே நாள்ல குரூப் ஃபோர் முடிச்சிடுறேங்கிற மாதிரி அபிங்கிற பொண்ணு அபூர்வமா ஒரு சபதம் எடுக்கிறாங்க, நான் பத்தே நாள்ல சமஸ்கிருதத்தை முடிக்கிறேன்னு. இதை நீங்க செருக்காலாம் எடுத்துக்காதீங்க, இதை நீங்க வந்து ஒரு செருக்கா எடுத்துக்காதீங்க. செருக்குன்னா நம்ம அகங்காரம் ஆணவம் சொல்லுவோம், நம்ம பின்னாடி பார்ப்போம்.
செருக்க எடுத்துக்காதீங்க. ஏன் தினசரி நான் வந்து பிராக்டிஸ் பண்ணுவேன், பூஜை பண்ணுவேன். ஓகேங்களா? எதுக்காக சமஸ்கிருதத்தை படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு தினசரி பிராக்டிஸ் பண்றேன், பூஜை பண்றேன். ஓகேங்களா? அதுக்கான நற்பேரு, நற்பேருன்னா நம்ம சொல்லுவோம் பின்னாடி படிப்போம் அதிர்ஷ்டம்னு. நற்பேரு, அதுக்கான நற்பேரு நான் சமஸ்கிருதத்தை படிச்சுட்டேன் அப்படின்னு ஃபைனலா ஆனந்தத்துல சொல்றாங்க, ஆனந்தமா சொல்றாங்க. அப்ப அபிங்கிற பொண்ணு அபூர்வமா ஒரு சபதம் எடுத்துக்கிறாங்க, பத்து நாள்ல நான் சமஸ்கிருதத்தை படிக்கிறேங்க. ஓகேங்களா? இதை நீங்க செருக்காலாம் எடுத்துக்காதீங்க. ஏன்னா நான் தினசரி பிராக்டிஸ் பண்ணுவேன், பூஜை பண்ணுவேன், இதுக்கான நற்பேரு நான் வந்து கடைசியா சமஸ்கிருதத்தை படிச்சுட்டேன். ஓகேங்களா? ஃபைனலா ஆனந்தமா வராங்க. இதுதான் நம்ம ஷார்ட்கட்ஸ். ஓகேங்களா? அப்ப அபிப்பிராயம், அபூர்வம், சபதம், ஓகேங்களா, தினசரி, பூஜை, இந்த வார்த்தையெல்லாம் செருக்கு, நற்பேரு, ஆனந்தம், இதெல்லாம் எந்த மொழி சொல்பா? சமஸ்கிருதம். கிளியரா? இப்ப இதோட தமிழ் சொற்கள் பார்க்கலாமா? அபிப்பிராயம் அப்படின்னா என்ன தமிழ் சொல்? கருத்து. அபூர்வம் புதுமை. சபதம் சூளுரை, சபதம் சூளுரை. செருக்கு அகங்காரம். தினசரி நாள்தோறும். பூஜை வழிபாடு. நற்பேறு அதிர்ஷ்டம். ஆனந்தம் மகிழ்ச்சி. ஓகேங்களா? ரைட். அடுத்தது பாருங்க, குமாஸ்தா குஷி, குமாஸ்தா குஷி, கச்சேரி, பைசா, அசல், பலே, பேட்டி, பதில், பஞ்சாயத்து, கைது. இதெல்லாம் எந்த மொழி சொல் சார் அப்படின்னு கேட்டா உருது மொழி சொல். இதெல்லாம் எந்த மொழி சொல்? உருது மொழி சொல். இப்ப குமாஸ்தா வந்து குஷியா ஒரு கச்சேரி நடத்தலாம்னு பிளான் பண்றாரு. குமாஸ்தா வந்து குஷியா ஒரு கச்சேரி நடத்தலாம்னு பிளான் பண்றாரு. அவர் கையில ஒரு பத்து பைசா இல்லை, அதனால அசலா கொஞ்சம் கடை வாங்குறாரு. ஓகேங்களா? பரவாயில்லப்பா, பலே பலே, நீ இந்த கடை வாங்கியே வந்து கச்சேரி நடத்திட்டியே அப்படின்னு சொல்றாங்க. இதை ஒரு பேட்டியில அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆஹ் கடையெல்லாம் வாங்கிட்டேன், ஆனா திருப்பி தரமாட்டேன்னு சொல்லிடுறாரு அப்படின்னு பதில் சொல்லிடுறாரு. உடனே பஞ்சாயத்தை கூட்டிடுறாங்க. ஓகேங்களா? குமாஸ்தாவை கைது பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ குமாஸ்தாவை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணப்ப அந்த குமாஸ்தா என்ன ஆயிடுறாரு? உருண்டு உருண்டு அப்படியே போய் எஸ்கேப் ஆயிடுறாரு. உருண்டு உருண்டு. அப்ப ஃபைனல் வேர்டு ரொம்ப முக்கியம். உருண்டு உருண்டு உருது உருது. கிளியராங்க? அப்ப குமாஸ்தா, குஷி, கச்சேரி, பைசா, அசல், பலே, பேட்டி, பதில், பஞ்சாயத்து, கைதி, இதெல்லாம் எந்த மொழி சொல்னு கேட்டா உருது மொழி சொல். இப்ப இதுக்கான தமிழ் சொல் பார்க்கலாமா? ரைட். குமாஸ்தானா எழுத்தர், குஷினா மகிழ்ச்சி, கச்சேரி அரங்கம், பைசா காசு, அசல் முதல் அல்லது மூலம், பலே நன்று, பேட்டி நேர்காணல், பதில் விடை, பஞ்சாயத் பஞ்சாயத்து ஐம்பேராயம், பஞ்சாயத்து ஐம்பேராயம், கைது தலை, கைது தலை. கைது என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா தலை.
ஓகே வாங்க. இப்ப இதெல்லாம் எந்த மொழி சொல் கேட்டா உருது. இதுக்கு முன்னால பார்த்தது எல்லாமே எந்த மொழி சொல் கேட்டா சமஸ்கிருதம். அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாருங்க, மேஸ்திரி, கிராம்பு, அலமாரி, சாவி, சன்னல். ஓகேங்களா? இதெல்லாம் எந்த மொழி சொல் கேட்டா போர்ச்சுகீசிய சொல். இதெல்லாம் என்ன மொழி சொல்? போர்ச்சுகீசிய சொல். ரைட். மேஸ்திரி வந்து என்ன செய்யறாரு, ஒரு போருக்கு போறாரு. ஒரு போருக்கு போவேல வீட்டுல நிறைய கிராம்பு வச்சிருக்காரு. அந்த கிராம்பெல்லாம் வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு அலமாரியில வச்சு பூட்டி அதோட சாவியை ஜன்னல்ல மாட்டிட்டு போயிடுறாரு. ஓகேங்களா? மேஸ்திரி வந்து ஒரு போருக்கு போறாரு, வீட்டுல கிராம்பு இருக்கு, கிராம்பு அலமாரியில வச்சிடுறாரு. அலமாரியில வச்சு என்ன செய்யறாரு, பூட்டிட்டு சாவியை ஜன்னல்ல மாட்டிட்டு போயிடுறாரு. அப்ப இந்த சொற்கள் எல்லாமே என்ன சொற்கள்? போர்ச்சுகீசிய சொற்கள். இந்த சொற்கள் எல்லாம் என்ன சொற்கள்? போர்ச்சுகீசிய சொற்கள். ஆகலாமா? மேஸ்திரினா தலைமை தொழிலாளி, கிராம்புனா இலவங்கம், கிராம்புனா இலவங்கம், அலமாரினா நெடும் பேழை, சாவினா பழக்கனி, சாரி சாவினா திறவுகோல், சாவினா திறவுகோல். அலமாரி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நெடும் பேழை, அலமாரினா என்னப்பா? நெடும் பேழை. சன்னல் ரொம்ப ரொம்ப முக்கியம், பழக்கனி. சன்னல்னா என்னப்பா? பழக்கனி. ஓகே வாங்க. இப்ப இதெல்லாம் என்ன செட் ஆஃப் சொற்கள் கேட்டா போர்ச்சுகீசிய சொற்கள். அப்ப நம்ம சமஸ்கிருத சொற்கள் பார்த்துட்டோம், உருது சொற்கள் பார்த்துட்டோம், போர்ச்சுகீசிய சொற்கள் பார்த்துட்டோம். இப்ப அடுத்த சொற்கள் பார்க்கலாமா? ரைட், பாருங்க. தகவல், வக்கீல், மாமூல், மக்கர், பாக்கி, மிட்டாய். இதெல்லாம் எந்த மொழி சொற்கள் கேட்டா அரபு சொற்கள். இதெல்லாம் எந்த மொழி சொற்கள்? அரபு சொற்கள், அரபிக் வேர்ட்ஸ். ஓகே வாங்க. இப்ப தெரிஞ்ச பையன் ஒருத்தனுக்கு அரபுல வேலை கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? அரபுல வேலை கிடைச்சதா ஒரு செய்தி, அரபுல வேலை கிடைச்சதா ஒரு தகவல் வருது. அவன் போய் என்ன பண்றான், வக்கீல்கிட்ட, எப்பவுமே வக்கீல்கிட்ட அவன் கடை வாங்குற வழக்கத்தை வச்சிருக்கான். மாமூலா போய் கடை வாங்குறான். ஏங்க எனக்கு வேலை கிடைச்சிச்சுங்க, எனக்கு கொஞ்சம் பணம் வேணுங்கன்னு சொல்லிட்டு வக்கீல்கிட்ட போய் கடை வாங்குறான். ஓகேவா? அப்படி கடன் வாங்கையில மாமூலா கடை வாங்கிட்டு இருக்கையில அந்த வக்கீல மக்கர் பண்றாரு. தம்பி நீ வந்து ஏற்கனவே என்கிட்ட நிறைய பாக்கி வச்சிருக்கிற, ஓகேவா, அந்த பாக்கியை கொடுத்துட்டு நீ வந்து போய்க்கோ அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பையன் கொஞ்சம், அண்ணே வக்கீல் சார் தாங்க மிட்டாய் சாப்பிடுங்க, மிட்டாய் சாப்பிடுங்க, நான் வேலைக்கு போயிட்டு வந்து இன்னும் நல்லா செய்யறேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஒரு கதை தாங்க, ஒரு கோர்வை தான். சரிங்களா? அப்ப அரபு சொற்கள்ல என்னென்ன வருது? ஒரு பையனுக்கு வேலை கிடைச்சிருக்கு, அந்த தகவலை அந்த தகவலை போய் வக்கீல்கிட்ட சொல்றான். ஓகேங்களா? அந்த வக்கீல்கிட்ட தான் அவன் எப்பவுமே மாமூலா கடை வாங்குவான். இந்த தடவை வக்கீல் கொஞ்சம் மக்கர் பண்றாரு. இந்த தடவை வக்கீல் கொஞ்சம் என்ன பண்றாரு? மக்கர் பண்றாரு. ஏன் தம்பி நீ பாக்கிய கட்டிரு, அதுக்கப்புறம் நான் கடன் தரேன்னு சொல்றாரு. ஓகேங்களா? அது அந்த பையன் மிட்டாயை கொடுத்துக்கிறான். மிட்டாயை கொடுத்துட்டு நீங்க இந்த தடவை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு முடிச்சிடுறான், கடன் கொடுத்துட்றாரு. அவன் அரபுக்கு போயிடுறான், அரபுக்கு போயிடுறான், அரபுக்கு போயிடுறான். அப்ப இது எந்த சொல் கேட்டா அரபு சொல். ஓகேவாங்க? அப்ப பாருங்க, தகவல், வக்கீல், மாமூல், மக்கர், பாக்கி, மிட்டாய். அப்ப தகவல் என்பதன் அரபு சொல்லின் தமிழ் சொல் செய்தி, வக்கீல் வழக்குரைஞர், மாமூல் பழையபடி, மக்கர் இடையூறு, பாக்கி நிலுவைத் தொகை, மிட்டாய் தீங்கட்டி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சொல். மிட்டாய் என்பதன் தமிழ் சொல் என்னன்னு கேட்டா தீங்கட்டி. ஓகேங்களா? தீங்கட்டி, கடையில போய் தீங்கட்டி கொடுங்கன்னு கேட்க மாட்டோம், மிட்டாய் கொடுங்கன்னு தான் சொல்றோம், சாக்லேட் கொடுங்கிறோம். மிட்டாய் என்பதன் தமிழ் சொல் என்ன? தீங்கட்டி. ரைட், லாஸ்ட் ஒன் ரொம்ப முக்கியம். பஜார், ஜமீன், மாலுமி, மைதானம், இதெல்லாம் எந்த மொழி சொற்கள் கேட்டா பாரசீக சொற்கள். இதெல்லாம் என்ன மொழி சொற்கள்? பாரசீக சொற்கள். அப்ப பாருங்களேன், சமஸ்கிருதம் பார்த்துட்டோம், போர்ச்சுகீஸ் பார்த்துட்டோம், அரபு பார்த்துட்டோம், இப்ப பாரசீகம் பார்க்க போறோம். ரைட்டா? ரைட். அப்ப ஒருத்தர் ஒரு பாட்டு பாடுறாரு. என்ன பாட்டு பாருங்க? ஏ பாரு பாரு பஜார் பாரு, பஜார்ல ஜமீன் பாரு, ஜமீன் கூட மாலுமி பாரு. ஏ பாரு பாரு பஜார் பாரு, ஓகேங்களா? பஜார்ல ஜமீன் பாரு, ஜமீன் கூட மாலுமி பாரு, அவங்க எல்லாம் நிக்கிற இடம் மைதானம் பாரு, அவங்க எல்லாம் நிக்கிற இடம் மைதானம் பாரு. ஏ பாரு பாரு பஜார் பாரு, பஜார்ல ஜமீன் பாரு, ஜமீன் கூட மாலுமி பாரு, அவங்க நிக்கிற இடம் மைதானம் பாரு. ஓகேங்களா? அப்ப முடிச்சிட்டோம் பாரு, பாரசீகம் முடிஞ்சது. அப்ப பாரசீக சொற்கள் என்னென்ன சொற்கள்? பஜார், ஜமீன், மாலுமி, மைதானம். இப்ப தமிழ்ல பார்க்கலாமா? பஜார் என்பதன் தமிழ் சொல் கடைத்தெரு, ஜமீன் என்பதன் தமிழ் சொல் நிலப்புலம், மாலுமி என்பதன் தமிழ் சொல் நாவாய் ஓட்டி, மைதானம் என்பதன் தமிழ் சொல் திறந்த வெளித்திடல், திறந்த வெளித்திடல். ரைட்டுங்களா? அண்ட் ஃபைனலா இங்கிலீஷ் டு தமிழ் பாருங்க. கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம், எலாஸ்டிக் நெகிழி, பீரோ இழுப்பறை, அட்லாஸ் நிலப்பட தொகுப்பு, கவுன்சில் மன்றம், பெண் ஓகேங்களா, பெண் ரப்பர், பெண் தூவல். பெண் என்பதன் தமிழ் சொல் பேரா சொல்லிடக்கூடாது, தூவல், ரப்பர் ஓகேங்களா, தேய்ப்பான். ரைட். இதோட வந்து பாத்தீங்கன்னா அயர் சொற்கள் டு தமிழ் சொற்கள் நமக்கு முடிஞ்சிருச்சு. இந்த விருத்தகிரீஸ்வரர் என்பதன் தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சில கேள்விகள் வந்து கொஞ்சம் ஞாபகம் வருதான்னு பாருங்க. அலமாரி என்பது எந்த மொழி சொல் சொல்லுங்க? போர்ச்சுகீசிய சொல். கிளியரா? தகவல் என்பது எந்த மொழி சொல்? அரபு சொல். அபிப்பிராயம் என்பது எந்த மொழி சொல்? சமஸ்கிருத சொல். ஜமீன் என்பது எந்த மொழி சொல்? பாரசீக சொல். ஒரைசா என்பது எந்த மொழி சொல்? கிரேக்க சொல். ஓகேங்களாங்க? இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ல பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கலாம். Thank you to all.